தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்த என்ன பண்ணுகிறோம்? சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கும். அது என்ன சொல்றாருன்னா, தம்பி பொய்ய பேசி அவன் உன்னை சிறைப்படுத்தியிருக்கான், நான் வார்த்தை அனுப்பிச்சு அவனை சிறைப்படுத்திடுவேன்றார். பிசாசு பொய்ய பேசி உன்னை சிறை பார்க்கறான், ஆனா வார்த்தை தெரிஞ்சுன்னா நீ அவனை சிறையாக்கிடலாம், நீ ஃப்ரீயாயிரலாம். இந்த ரகசியம் தேவ பிள்ளைகளுக்கு தெரியணும். When you get to know the truth, சத்தியத்தையும் அறிவீர்கள். சத்தியத்தை அறியும் போது உங்களுக்கு விடுதலை, நீங்க விடுதலை அறிவீங்க, பிசாசு உங்கள்கிட்ட மாட்டிக்குவான். ஓ, சின்னதுலலாம் மேஜிக் செய்வாங்க. அவங்க மேஜிக்குன்னு செய்யும் போது இது மேஜிக் இல்லை ட்ரிக்குன்னு நம்மளுக்கு என்ன ஆயிரும் தெரிஞ்சிச்சுன்னா அவன் நம்ம முன்னாடி அந்த மேஜிக் செய்ய மாட்டான். புதுசாக யாரையாவது கூப்பிட்டு அவங்க முன்னாடி தான் என்ன பண்ணுவான், செஞ்சு படம் காட்டுவான். ஏன்னா நம்ம முன்னாடி செஞ்சால் கண்டுபிடிச்சிருவான், மற்றவங்கள்ட்ட சொல்லிடுவான் அவர் ஏமாத்துறாரு அப்படின்னு. பிசாசு பல நேரங்களில் அவனுடைய தந்திரம் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நம்மளை ஹோல்டு வச்சிருக்கிறான். ஆனா சத்தியம் தெரிஞ்சிருச்சோ உங்க முன்னாடி அவன் நிக்க மாட்டான். உங்கள்கிட்ட அவனால வேலை செய்ய முடியாது. உங்க வீட்டுக்குள்ள அவன் வர முடியாது. உங்க எண்ணத்துக்குள்ள அவன் வர முடியாது. ஏன்னா அந்த ஏரியாவில் நீங்க டெலிவர் ஆயிருக்கிறீங்க. You are free. பிசாசுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை என்கிற சத்தியம் என்னைக்கு உங்களுக்கு தெரியுதோ அன்னைக்கு பிசாசை பத்தின பயம் உங்களை விட்டு போகுது. வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை பார்க்கலும் கூர்மையானது. வேதத்துல வார்த்தையை பத்தி சொல்லும் போதெல்லாம் அது அக்கினி, அது சம்மட்டி, அது பட்டயங்குது. It is an offensive weapon. The word of God is an offensive weapon. நீங்க ஆவிக்குரிய யுத்தத்தை பத்தி நீங்க படிச்சீங்கன்னா எபேசியர் 6ன்னு நினைக்கிறேன், வீட்டில் போய் படிச்சு பாருங்க. போராயுதங்கள், தேவனுடைய போராயுதங்கள், அது வந்து ஹெல்மெட்டு, ஷீல்டு, மார்க்கவசம், ஷூவு, இதெல்லாம் போட்டிருக்குல்ல, எல்லாமே தற்காப்புக்கானது. ஒன்னே ஒண்ணுதான் எதிரியை தாக்குறது, அது என்னன்னா பட்டயம். கர்த்தருடைய வார்த்தை என்னும் பட்டயம். எல்லாமே நம்மளை பார்த்துக்கிறதுக்கு. எதிரியை அடிக்கிறதுக்கு உங்க கையில ஒரு பட்டயம்னு ஒண்ணு இருக்குதுன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அந்த வார்த்தை உங்க வாயில இருக்கணும். எப்பவுமே நீங்க உங்களை மாத்திரமே பாதுகாத்துட்டு இருக்க கூடாது, எதிரியை தாக்கணும். நீங்க எதிரியை தாக்கணும்னா உங்க வாயிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை புறப்படணும். உங்க வாயில கர்த்தருடைய வார்த்தை புறப்படணும்னா நீங்க சத்தியத்தை அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்திருக்க வேண்டும். எதை அறிஞ்சிருக்கிறனோ அதை தான் நான் பேசுவேன், எதை பேசுறனோ அதுதான் எனக்கு நடக்கும். எந்தெந்த பகுதியிலெல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டு, எந்தெந்த பகுதியிலெல்லாம் அகப்பட்டு சிக்கி வெளியே வர முடியாம சிறைப்பட்டது போல கட்டப்பட்டது போல நீங்க உணர்றீங்களோ, கர்த்தர் உங்களை விடுதலையாக்கணும்னு விரும்புறாரு. அந்த விடுதலையாக்குறதுக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியுமா? வார்த்தை அனுப்பி விடுதலையாக்குவார். சத்தியத்தை வெளிப்படுத்தி விடுதலையாக்குவார். இப்படிதானே பயந்துட்டு இருக்க? இப்படி கிடையாது. இதுதான் சத்தியம், இதுதான் சத்தியம். சத்தியம் ஒரு மனுஷனை எப்பேற்பட்ட சிறையிலிருந்தும் விடுதலையாக்கும். Will be free. நிறைய பொய் நம்ம மனசுல பிசாசு போட்டு வச்சிருக்கிறான். நிறைய வேதத்தையே புரட்டி பொய்களை நம்முடைய மனதில் விதைத்து வைத்திருக்கிறான். வார்த்தையை வச்சு பொய்யை பேசி நம்ம மனசுல பயத்தையும் கவலையும் கலக்கத்தையும் கொண்டு வந்திருக்கிறான். எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறோமோ அதற்கு தேவையான வார்த்தைகளை தேவன் அனுப்புகிறார். உங்க சரீரத்துல எங்க பிரச்சனைன்னு நீங்க டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு அவர் ஒரு மருந்து கொடுக்குறாரு. You cannot go and take any medicine. ஒருத்தர் போய் மெடிக்கல் ஷாப்ல போய் 4 மாத்திரை கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா அவன் கொடுக்க மாட்டான். என்ன மாத்திரை வேணும், எதுக்கு மாத்திரை, என்ன பண்ணுது, எதுக்கு உங்களுக்கு மாத்திரை வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாத்திரைக்கு ஒவ்வொரு பவர் இருக்குது. எல்லா மாத்திரையும் எல்லாரும் சாப்பிடக்கூடாது. எல்லா மாத்திரையும் எல்லாருக்குமானதல்ல. சும்மா பைபிள் படி பைபிள் படின்னு சொல்றோம். அன்னைக்கு இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லு, இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஜெயம்னு கதறிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி ஆக்கிட்டோம்னா ஒரு பாரம்பரியமாக்கிட்டோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லு, வசனம் படி, பைபிளை படி, பைபிளை தலையில வச்சுக்கோ. ஹலோ, சத்தியத்தை அறியறது தான் ரியல் டெலிவரன்ஸே இருக்கு. உண்மையான விடுதலை. இந்த பகுதியில கர்த்தர் என்ன சொல்றான்ற கிளாரிட்டி இருந்தா தான் உங்களுக்கு விடுதலை. அப்ப கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, எந்த பகுதியில கஷ்டப்படுறீங்களோ, எந்த பகுதியில பிசாசு பொய் பேசி வச்சிருக்கிறானோ, எந்த பகுதியில உங்களை கட்டி வச்சிருக்கிறானோ, அந்த பகுதிக்கான சத்தியத்தை அவர் வெளிப்படுத்துவார். அந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அந்த சத்தியம் சமட்டியா வந்து அடிக்கும். அந்த சத்தியம் இருக்கிற எல்லா பொய்யையும் உடைச்சு போட்டு உங்க கண்களை திறந்து விடும். நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நீங்கள் விடுதலை ஆவீர்கள். You will find freedom. You will find freedom.